சொல்லுங்க ஜனனி, என்ன செஞ்சுட்டு வந்திருக்கீங்க?
மிஸ், தலையாட்டி பொம்மை செஞ்சுட்டு வந்திருக்கேங்க மிஸ்.
ரொம்ப அழகா இருக்கு, கிட்ட காமிங்க. என்னென்ன வச்சு செஞ்சிருக்கீங்க இதுல?
தேங்காய் தொட்டிங்க மிஸ், லேசுங்க மிஸ், கிளேங்க மிஸ்.
ம் ம் தலை வந்து கிளேவா?
Yes miss.
காதெல்லாம் இருக்குது மாட்டேங்குது. ஐயோ ஐயோ, அழகு அழகு. அப்புறம்
மிஸ், தேங்காய் தொட்டிக்கு கலர் அடிச்சிருக்கேங்க மிஸ்.
எப்படி இதை செஞ்சீங்க? ம்
வீட்டில் இருக்கும்போது சும்மா இருந்தா அப்படி செஞ்சேங்க miss.
இது மாதிரி கிராஃப்ட் செய்யறதுல ரொம்ப ஆர்வமா இருக்கு.
Yes miss.
ஐயோ, super super.
Thank you.
Paint அடிச்சிருக்கீங்களா தொட்டிக்கு?
Yes miss.
இது ட்ரெஸ்ஸு.
Yes miss.
ஜடை இல்லாம இருக்கு. எங்க அம்மாடியோ, ஜடை இருக்கு. ஜடையை சுத்தி இந்த ஒயிட் கலர் என்னது?
பூவிங்க மிஸ்.
ஒயிட் கலர் பூவு. இது என்ன ரெட் கலர் பேண்ட் போட்டிருக்கா?
Yes miss.
திருப்புங்க. காதுல தோடலாம் இல்லையா?
இருக்கு.